ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலி அந்த நாள், நாங்கள் கனவு கண்ட நாள் வந்து நனவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான காதல் ஜோடி சொல்லியிருக்காங்க. யார் அந்த கப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஹுசேன் அண்ட் மணிமேகலை. நேற்றுக்கே அவங்க சொந்தமாக வீடு வாங்கி அதுக்கான ஹவுஸ் வார்மிங் செரிமனி வந்து நடத்துனாங்க. ஸோ December 5th, 2024 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஷேர் பண்ணியிருந்தாங்க. சில பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ டே ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதாவது மேரேஜ் ஆன புதுசில் 10,000 ஒரு அப்பார்ட்மெண்ட்க்கு ரெண்ட் கொடுத்து இருக்கிறதுக்கே அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டே வாங்கி குடியேறி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கள் லைஃப்பை லீட் பண்ணோம். எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் நாங்கள் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வாரம் எங்களுடைய ஆனிவர்சரி வீக் இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு ஹாப்பினஸ் தான் இப்போது நாங்கள் ஹவுஸ் வார்மிங் செரிமனி இன்றைக்கே முடிச்சிருக்கோம். அண்ட் இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2021இல் புக் பண்ணோம். எப்போ எங்களுக்கு கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலி அந்த டே வந்தாச்சு. நாங்கள் கண்ட கனவு, நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு கிடைச்ச ஒரு பலனாக தான் இதை பார்க்குறோம். உங்கள் எல்லாருடைய பிளெஸிங்ஸும் லவ் வந்து எனக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவங்க வெட்டிங் ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ 2017இல் அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டப்போ எடுத்துக்கிட்ட பிக்சரையும் இப்போ கரண்ட்டாக அந்த ஹவுஸ் வார்மிங் செரிமனியில் எடுத்துக்கிட்ட பிக்சரையும் வந்து ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஸ்ட்ரீட்டில் அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டே பண்ணியிருந்தாங்க, ரெண்டலில் இருந்தாங்க, அந்த இடத்துக்குலாம் போயிட்டு சில பியூட்டிஃபுல்லான மெமரிஸுமே வந்துட்டு ரீகலெக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான லவ் மேரிட் கப்புள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி ஃபைனலாக வீடுமே வாங்கிட்டாங்க. இவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.